Hi friends, welcome back to Sky Blue Cooking. இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக எங்கள் வீட்டில் நான் வந்து ப்ரான் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது பண்ணுறதுக்கு கடாயில் வந்து ஆயில் வந்து நல்லா சூடு பண்ணதுக்கப்புறமா பட்டை, லவங்கம், அப்புறம் வந்து ஏலக்காய், பிரியாணி இலை, கொஞ்சமாக வந்து மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அது கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஒன்று, கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் ஓரளவுக்கு வதங்குற வரைக்கும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டேன்னா சீக்கிரமாகவே வந்து நமக்கு வெங்காயம் வந்து வதங்கி கிடைக்கும். இப்போ உப்பையும் ஆட் பண்ணி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இது கூட வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து உங்களுக்கு வந்து ஃப்ளேவர் இஞ்சி பூண்டு விழுது ஃப்ளேவர் பிடிக்கும்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, ரெண்டு டீஸ்பூன். நான் இன்றைக்கி வந்து ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதும் நம்ம இதில் வந்து மஞ்சாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சாத்தூளையும் ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு வந்து கரம் மசாலா கரம் மசாலாவையும் ஆட் பண்ணதுக்கப்புறமா இந்த இதுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆட் பண்ணி இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து ப்ரான் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ப்ரான் வந்து ஒரு ஹாஃப் கேஜி ப்ரான் வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் ஆட் பண்ணி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு கொஞ்ச நேரம் நம்ம குக் பண்ண வச்சுக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டியதில்லை. நம்ம வந்து இப்போ இதில் கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு குக் பண்ண வச்சுக்கலாம். இந்த இறாலேருந்தே வந்து தண்ணி வரும். இது வேகிற டைமில் வந்து சாப்பாடு வந்து வடித்து வச்சுக்கோங்க. நார்மலாக நம்ம எப்போவும் நான் இன்றைக்கி வந்து பச்சரிசியில் தான் ரா ரைஸ் தான் குக் பண்ணி வச்சுருக்கிறேன். பாஸ்மதி ரைஸ் கிடையாது. நான் அதனால் ரா ரைஸே வந்து குக் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இது ஓரளவுக்கு வெந்ததும் நம்ம மறுபடியும் வந்து ஓப்பன் பண்ணி நம்ம திருப்பியும் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா திருப்பியும் வந்து மூடி போட்டு இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். இந்த டைமில் இதில் கொஞ்சமாக கீ ஊற்றிக்கோங்க. கீ ஊற்றினா நல்லா சாப்பாடு நல்லா வாசனையாக இருக்கும். இதில் வந்து நம்ம வெங்காயம் ஒண்டி தான் ஆட் பண்ணியிருக்கிறேன், தக்காளி ஆட் பண்ணலை, அதனால் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து வடித்து வச்சுருக்கிற சாதம் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். சாதம் ஆட் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிளாக வந்து எறா சாதம் பண்ணிவிட்டேன். குழந்தைங்களுக்கு இல்லை ஹஸ்பண்டுக்கெல்லாம் வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் இதை பேக் பண்ணி கொடுத்து அனுப்பலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். மறக்காமல் இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. பாய்.